நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். காசாவிலே போர் நடந்து கிட்டத்தட்ட 6 மாதங்களை கடந்திருக்கிற சூழ்நிலைகளில் இன்னமும் அந்த மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். இவ்வாறான ஒரு சூழ்நிலைகளில் இஸ்ரேல் மிகப்பெரிய ஒரு திட்டத்தை தீட்டி வருவதாக பல செய்திகள் கிடைத்த வண்ணமே இருக்கிறது. இஸ்லாமியர்களினுடைய 3 புனித தலங்களில் ஒன்றான அல் அக்ஸா மஸ்ஜிதை அகற்றிவிட்டு மூன்றாவது முறையாக ஆலயம் அமைப்பதற்காக யூதர்கள் தயாராகி வருகின்றனர். தற்போது பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய அல் அக்ஸா மஸ்ஜிதை அசுத்தமானது என்பதுதான் யூதர்களினுடைய மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. த்ரெட் கைஃபர் எனப்படுகின்ற சிவப்பு பசுவை தீயிட்டு கொளுத்தி அதன் சாம்பலை கொண்டு அசுத்தமான அல் அக்ஸா மஸ்ஜிதை சுத்தப்படுத்த வேண்டும் என்கின்ற நம்பிக்கையில் யூதர்கள் இருக்கின்றனர். இந்த சடங்குக்காக வாழ்நாளில் கற்பமாகாத குறையற்ற சிவப்பு பசுக்களை இஸ்ரேலுக்கு இறக்குமதி செய்திருக்கிறார்கள், பல மில்லியன் டாலர்களை செலவழித்து. மஸ்ஜித் அல் அக்ஸாவை தகர்த்து மூன்றாம் ஆலயம் அமைத்த பின்பு யூதர்களினுடைய மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையாக தஜ்ஜால் வருவான் என்பதுதான் அவர்கள் எதிர்பார்த்த வண்ணமே இருக்கிறார்கள். சிவப்பு பசுவை பலி கொடுக்கும் இந்த நிகழ்வு ஏப்ரல் 2024 ஆரம்ப தினங்களில் நடைபெற வாய்ப்புள்ளது என பல ஊடகங்கள் தெரிவித்த வண்ணமே இருக்கிறது. இஸ்ரேலின் இந்த நகர்வு மிகப்பெரிய ஒரு பதற்றத்தையும் மாபெரும் யுத்த ஏற்பாடு வாய்ப்புள்ளதாகவும் பல வல்லுநர்கள் கணித்துக் கொண்டு இருக்கின்றனர். இதுதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, தஜ்ஜாலிடம் இருந்து பாதுகாவல் பெற இறைத்தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக்காட்டிய குர்ஆனின் 18வது அத்தியாயமான காஃபுடைய ஆரம்ப மற்றும் இறுதி 10 வசனங்களை நாங்கள் அதிகமாக ஓதிக்கொள்வோமாக.